எப்ப பார்த்தாலும் கமெண்ட்ல சொல்றது என்னன்னா, அக்கா தமிழ்நாடு ஸ்டைல் பிளவுஸ் போடுங்க, தமிழ்நாடு ஸ்டைல் பிளவுஸ் போடுங்கன்னு. நம்ம மகாதேவி பொறுத்த வரைக்கும் எல்லா பிளவுஸும் அதே மாதிரி தான். ஜோதிகா சாரி ஜோதிகா சாரின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சாரிக்கு இந்த பிளவுஸ் ரொம்ப ஆப்டா இருக்கும்னு நினைக்கிறேன். மெயினா அந்த சாரிக்கு சூப்பரா ஒரு பிளவுஸ் போடுங்கன்னு சொன்னீங்க இல்லையா, இந்த பிளவுஸ் செம்மையா இருக்குங்க. பிரைஸ் வந்து ஐயோ நம்பவே முடியல, 385 rupees only. அதுவும் லைனிங்கு செம்மையா இருக்கு. ஃபேப்ரிக் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் 345 rupees only, 345 ரூபா. சான்ஸே இல்லை. எல்லா டைப் ஆஃப் பட்டு சாரீஸ்க்குமே அழகா இருக்கும். செமையான பிளவுசஸ்ங்க இது எல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸ் பிளவுஸ். ஒரு இதோட ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா ஒசேரி ஃபேப்ரிக் தான். செம்ம குவாலிட்டியா இருக்கும். இதுலயும் சைசஸ் அவைலபிளா இருக்கு. சாஃப்டா இருக்குங்க, கூலிங்கா இருக்கு ஃபேப்ரிக். இதுலயே கலர் வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கு. இதுல பாருங்க, செம்ம செம்ம குவாலிட்டியில உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸ் தான். செம்ம குவாலிட்டியில இருக்கும். அதுவும் கலம்கரி பேட்டர்ன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப
ரொம்ப ஆப்டா இருக்கும். மெயின் என்னன்னா எந்த பிளவுஸ் போட்டாலுமே எங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிளவுஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும்.
2x2.
Blouse வந்து ரெகுலர் யூஸுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். மெயின் என்னன்னா இதோட ஃபேப்ரிக்குங்க. நீங்க எவ்வளோதான் வாஷ் பண்ணாலும் ஒண்ணுமே ஆகாதுங்க.
ஸ்டைல்.
ஏன்னா இந்த 3 டாட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் லைக் பண்ணுவீங்க. யூஸ் பண்றீங்க அப்படின்னா நம்ம 36 எடுத்துக்கணும்.
ஆமா, 2
பர்ஃபெக்ட் குவாலிட்டியில இருக்கும். வித் லைனிங்கோடய வந்து பாத்தீங்கன்னா 299 தான். ஃபேப்ரிக் வைஸ் சூப்பரா இருக்கும். மெயின் நெக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லோ நெக்கெல்லாம் அதுவும் பஃப் ஸ்லீவோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
பாருங்க, இருக்காதுங்க.
ரொம்ப அழகா இருக்கு. சாரீஸ்க்கு இது பேர் பண்ணாலுமே அழகா இருக்கும். பாந்தினி ஸ்டைல இருக்கு, இக்கத் ஸ்டைல இருக்கு, அஜரக் ஸ்டைல இருக்கு, டை அண்ட் டை ஸ்டைல இருக்கு. எல்லா டைப் ஆஃப் ஸ்டைல் கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாதேவியில உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மகாதேவி கார்மெண்ட்ஸ் தாங்க. எப்பவுமே இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ் ஏதாவது கொடுத்துட்டே இருப்பாங்க. அது உமன்ஸ் டேக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் இருக்குங்க. 10 to 50% offers போயிட்டு இருக்கு. மேக்ஸிமம் நீங்க எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் சரிங்க, அதாவது பிளவுஸ் ஆகட்டும், நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், இன்னர் வேர்ஸ் ஆகட்டும், எது நீங்க எடுத்தாலும் 10% உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே லீடிங் பிராண்டுங்க. நிறைய பக்கம் ஆஃபர்னு சொல்லுவாங்க. பட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லீடிங் பிராண்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் எங்கேயுமே மேக்ஸிமம் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் மேபி 5% கொடுப்பாங்க. அதுக்கு மேல எங்கேயுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுக்க மாட்டாங்க. பட் நம்ம மகாதேவியில வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே லீடிங் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 to 50% special women's டேக்கு வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. உமன்ஸ் டே வந்து கம்மிங் 8 வருது இல்லையா, ஆனா உங்களுக்கு இந்த மார்ச் எண்ட் ஆஃப் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபரை கொடுத்துட்டு இருக்காங்க. டைரக்ட் கஸ்டமர்ஸ் மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து கொரியர் மூலியமா ஒரு பீஸ் கூட நீங்க வாங்கினாலும் சேம் இதே ஆஃபரை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன் வந்து சூப்பரான ரெடிமேட் பிளவுஸ் தான். என்னை சுத்தி எவ்வளோ ரெடிமேட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது இருக்கு. ரேட் எல்லாம் அஃபோர்டபுள் ரேட்டுங்க. அதுவும் இல்லாம நிறைய பேருக்கு ரெடிமேட் பிளவுஸ் வந்து எங்கேயுமே சூட் ஆகாது. பட் நம்ம மகாதேவி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மெஷர்மெண்ட் ஆகட்டும், குவாலிட்டி ஆகட்டும் பெஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பிரைஸ்ன்னு எடுத்துட்டா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
ரெடிமேட் பிளவுஸ்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. நான் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல உங்களுக்கு ஏதாவது வாண்டட் அப்படின்னாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் வீடியோ கால் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. உங்களோட மேட்சிங் சாரீஸ் எல்லாம் கூட நீங்க இவங்களுக்கு சென்ட் பண்ணா அழகா உங்களுக்கு மேட்சிங் பிளவுஸ் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சைஸ் எஸ்ல இருந்து பிளஸ் சைஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது 2x2 பிளவுஸுங்க. 2x2 blouse வந்து ரெகுலர் யூஸுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். மெயின் என்னன்னா இதோட ஃபேப்ரிக்குங்க. நீங்க எவ்வளோதான் வாஷ் பண்ணாலும் ஒண்ணுமே ஆகாது. பர்சனலா எனக்கே நீங்க வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, மகாதேவியில ரெடிமேட் பிளவுஸ் வந்து ரொம்ப குவாலிட்டியா இருக்குங்க, அடுத்தது எப்போ அப்டேட் பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்டிச்செல்லாம் பாருங்க, எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிச் இருக்கும். தென் வந்து இன்டர்லாக்கும் பண்ணியிருப்பாங்க. ஃபினிஷிங் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக கொடுத்துருப்பாங்க. மெயின் என்னன்னா ஃபேப்ரிக் எவ்வளோதான் வாஷ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி நெக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ நெக்கெல்லாம் கிடையாது, நார்மல் நெக்கு தான். அதுவும் தமிழ்நாடு ஸ்டைலுங்க. ஏன்னா இந்த 3 டாட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைக் பண்ணுவீங்க. நார்மல் பிரின்சஸ் கட் யாருக்கும் பிடிக்காது. இந்த 3 டாட் தான் இங்கே கம்ப்ளீட் எல்லா பிளவுசஸ்க்குமே இருக்கும். Full and full Tamil Nadu style தான். இந்த 2x2ல வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்கு. சைஸ் என்னென்ன சைஸ் வரைக்கும் இருக்குங்க?
32லேருந்து 46 வரைக்கும் இருக்கு.
32ல இருந்து 46 வரைக்குமே இருக்கு. இப்போ ரெடிமேட் பிளவுஸ் நம்ம வாங்குறதா இருந்தா எப்படி மெஷர்மெண்ட் உங்ககிட்ட சொல்றது? பிரைசர் சைஸை விட 2 இன்ச்சு சின்னதா சொல்றதா?
ஆமாங்க, இல்லை பிரேசியர் சைஸுக்கு பெருசாக சைஸ்.
ஓகே, சின்னதா இல்ல பெருசா? ஓகே, இப்போ நீங்க 34 யூஸ் பண்றீங்க அப்படின்னா நம்ம 36 எடுத்துக்கணும்.
ஆமாம், 2x2க்கு தான் அப்படி.
ஓகே,
2x2 என்னன்னா கொஞ்சம் ஷிங்க் ஆகும் உங்களுக்கு. அது வந்து பியூர் காட்டன்ன்றதுனால கொஞ்சம் உங்களுக்கு ஷிங்க் ஆகும்.
பியூர் காட்டன் அப்படின்றதுனால.
துணி வந்து திக்னஸ் வரும்.
ஓகே, ஓ ஓகே ஓகே.
கிளாத்து திக்னஸ் வர்றதுனால உங்களுக்கு ப்ளஸ் சைஸாக எடுக்கணும்.
இப்போ இதோட ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299 ருபீஸ் தான். அது மட்டும் இல்லை, ஸ்பெஷல் உமன் டேஸ் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10%ங்க. 1 2 இல்லை 10% ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் 3000க்கு வாங்கினா 300 ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் பிளவுஸ் தான். இது வந்து இன்க்ளூடிங் லைனிங்கோட உங்களுக்கு இருக்குங்க. லைனிங் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் லைனிங். வாவ், இதோட ரேட் கேட்டால் ஷாக் ஆயிடுவீங்க. வெறும் 299 தான். சில்க் காட்டன் பிளவுஸும் அது தமிழ்நாடு Style 3 dot ஸ்டிச்சில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பர்ஃபெக்ட் குவாலிட்டியில் இருக்கும். வித் லைனிங்கோடய வந்து பார்த்தீங்கன்னா 299 தான். ஃபேப்ரிக் வைஸ் சூப்பராக இருக்கும். மெயின் நெக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ நெக்கெல்லாம் இருக்காதுங்க. நீங்கள் எந்த டைப் ஆஃப் சாரீஸ் கொண்டு வந்தாலும் இங்கே மேட்சிங் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேட்சிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வான cotton blouse. Summer season start ஆகுது இல்லையா, காட்டன் பிளவுஸ் வந்தாச்சு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் பிளவுஸ். வாவ், செம்மையா இருக்குங்க. இந்த காட்டன் பிளவுஸ் எல்லா சாரீஸ்க்குமே ரொம்ப அழகா இருக்கும். அது ரெகுலர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வந்து ஆஃபீஸ் போறவங்க, டீச்சர்ஸ் எல்லாம் அப்படி இருந்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. ஹோல் டே இந்த காட்டன் பிளவுஸ் நீங்க போட்டுக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் இருக்கும். பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் காமிக்கிறது 34, இதில் 46 வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரேட்டு வந்து 445 ரூபா தான், இன்க்ளூடிங் லைனிங்கோட பியூர் இக்கட் பிளவுஸுங்க. செம்ம குவாலிட்டி. நெக்கெல்லாம் பாருங்க, செம்மையா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ் வந்து நாங்க சும்மா 1 2 தான் போட்டுட்டு இருக்கோம். மெயின் என்னன்னா உமன்ஸ் டேக்கு ஆஃபர் போறதை பத்தி தான் நம்ம சொல்றதுனால கலெக்ஷன்ஸ் நான் கம்மியாக தான் காமிக்கிறேன். நீங்க டைரக்டா வரும்போது அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும். மெயின் உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதுல புது புது கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. வேர்ல்டு வைடு டெலிவரி ஃபெசிலிட்டி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த மந்த் எண்டு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபரை நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்ச் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அக்கோபா பிளவுஸ் தாங்க. அழகா இருக்கு பாருங்க. அதுவும் பஃப் ஸ்லீவோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. டபுள் சைடு உங்களுக்கு ஃப்ளீட்டட் இருக்கு. வாவ், சூப்பரா இருக்கு பாருங்க. டபுள் சைடு உங்களுக்கு ஃப்ளீட்டட் இருக்கு. இன்க்ளூடிங் லைனிங்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருக்கு, எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சஸ் தான். ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்ச் 500லேருந்து ஸ்டார்டட் ஆகி அப் டு ஒரு 700 சம்திங் வரைக்குமே உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கும். செம்மையா இருக்கு பாருங்க. வாவ், வார்லி டிசைனுங்க. Pure cotton Warli design. இதெல்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் 599 இன்க்ளூடிங் லைனிங்கோட எல்போ ஸ்லீவ் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. பியூர் காட்டன் சாரீஸ்க்குங்க. நீங்க ஒரு பிளைன் சாரீஸ்க்கு இது பேர் பண்ணாலுமே அழகா இருக்கும். பாந்தினி ஸ்டைல இருக்கு, இக்கத் ஸ்டைல இருக்கு, அஜரக் ஸ்டைல இருக்கு, டை அண்ட் டை ஸ்டைல இருக்கு. எல்லா டைப் ஆஃப் ஸ்டைல் கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாதேவியில உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சில் உங்களுக்கு வரும். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு. அதுவும் சம்மருக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. ஜஸ்ட் ஒரு 500க்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஆஃபர் போயிட்டு இருக்கு. உமன்ஸ் டேக்கு எப்பவுமே இங்க ஸ்பெஷல் ஆஃபர் கொடுப்பாங்க. 10% ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பியூர் காட்டன் பிளவுஸ் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸ் தான். செம்ம குவாலிட்டியில இருக்கும். அதுவும் கலம்கரி பேட்டர்ன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மெயின் என்னன்னா எல்லாவோட பாடிக்கு தகுந்த மாதிரி இந்த ஃபேப்ரிக் நல்ல ஒரு ஃபிளெக்சிபிள் ஆயிக்கும். செம குவாலிட்டியில இருக்கும். இந்த மெட்டீரியல் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட இன்னர் சைஸை விட 2 இன்ச்சு நீங்க சின்னதா எடுத்துக்கலாம். இப்போ நீங்க 34 யூஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த பேட்டர்ன்ல நீங்க 32 எடுத்தாலே கரெக்டா இருக்கும். இதுல சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 32ல இருந்து 40 வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைசஸ் அவைலபிளா இருக்கு. கலம்கரி பேட்டர்ன் நம்ம எடுக்கும் போது எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே ரொம்ப ஆப்டா இருக்குங்க. Cotton sarees, daily wear sarees, designer சாரீஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஆப்டா இருக்கும். மெயின் என்னன்னா எந்த பிளவுஸ் போட்டாலுமே எங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிளவுஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுல கலர் சாய்ஸஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சேம் பேட்டர்ன் கலம்கரி பேட்டர்ன் தான், பட் அதுல வந்து உங்களுக்கு டார்க் ஷேடு, லைட் ஷேடு அந்த மாதிரி வரும். செம்ம குவாலிட்டியில இருக்கு. இது பாருங்க 42 சைஸுங்க. 42 சைஸ் எல்லாம் நீங்க 4XL churidar use பண்றவங்களே use பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக்கு உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். செம்ம குவாலிட்டியில் இருக்கு பாருங்க. மெயின் என்ன அப்படின்னா இங்கே உங்களுக்கு எண்ட் ஆஃப்ல வந்து எலாஸ்டிக் இருக்கிறதுனால நம்ம கை தூக்கும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளவுஸ் மேலே போகாது. மெயினாக ஸ்ட்ரெச்சபிளுக்கு பயப்படுறதே அதுதான். நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணும்போது இது ரொம்ப மேலே தூக்கிடுமோ அப்படின்னு நினைப்போம். பட் இங்கே ஸ்ட்ரெச்சபிள் சாரி இங்கே எலாஸ்டிக் இருக்கிறதுனால நமக்கு இங்கே கிரிப்பாகவே நின்னுக்கும். செம்ம குவாலிட்டியில் இருக்கு. இது கூட நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஆஃபரும் போயிட்டு இருக்கு. உமன்ஸ் டே ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. மறக்காம இந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல, கொரியர் மூலியமாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டைரக்ட் விசிட் பண்றவங்களுக்கு மட்டும் இந்த ஆஃபர் இல்லைங்க. நீங்க வந்து சிங்கிள் பீசஸ் வாங்கினாலுமே இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம். இதே பீசஸ் நீங்க ஆன்லைன்ல பார்த்திருப்பீங்க, 1000 எபோக் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சேம் இதே கலம்கரி பேட்டர்ன்ல நீங்க கண்டிப்பா வெளியே சர்ச் பண்ணி பாருங்க. பட் நம்ம மகாதேவியில 660 ருபீஸ்க்கு செம்ம குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்காங்க. நான் பர்சனலா இது வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், ஒண்ணுமே ஆகாது. ஃபேப்ரிக் வைஸ் ஆகட்டும், குவாலிட்டி, கலர் போறது ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு டைம் தண்ணியில யூஸ் பண்ண வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இழிஞ்ச மாதிரி ஆயிருமா நினைப்போம். பட் இந்த ஃபேப்ரிக் அப்படியே தாங்க இருக்கும். நம்ம பாடிக்கு தகுந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுள் ஃபேப்ரிக் அப்படின்னா சாஃப்ட் அண்ட் டச் இந்த பிளவுஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ஸ்ட்ரெச்சபிள் தாங்க பார்க்க போறோம். இதோட ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா ஒசேரி ஃபேப்ரிக் தான். செம்ம குவாலிட்டியா இருக்கும். இதுலயும் சைசஸ் அவைலபிளா இருக்கு. பிளைன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. மெயின் என்னன்னா ஸ்ட்ரெச்சபிள் எல்லா பக்கம் கிடைக்குங்க. பட் குவாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இவங்க கிட்ட அந்த குவாலிட்டி ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். கலர் சாய்ஸஸும் சூப்பரா இருக்கும். இதில் 399 தான் உங்களுக்கு. ஸ்லீவ் வந்து பாருங்க, நெட்டட் வந்து சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும். ஐயோ போட்டி எப்படா இதை கழட்டி போடுவோன்ற மாதிரி ஃபீல் ஆகும். பட் இது அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க, கூலிங்கா இருக்கு ஃபேப்ரிக்கு. இதுலேயே கலர் வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கு. இதுல பாருங்க, செம செம குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிரிண்டட் வேணும் அப்படின்னா உங்களுக்கு பிரிண்டட்லயே இருக்கு. அதுலேயே கலர் சாய்ஸஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்டா இருக்கும். ஒரு 300 சம்திங்லேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க அவைலபிளா இருக்கு. இது மாதிரி ஒரு கிளிட்டர் ஷேட்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Elbow sleeve, half hand, full hand எல்லா டைப் ஆஃபும் வந்து பாத்தீங்கன்னா இங்க அவைலபிளா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, நம்ம மகாதேவியில டிசைனர் பிளவுசஸ் கூட அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஆன் ட்ரெண்டிங் இந்த டிஷ்யூ பிளவுஸுங்க. எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இந்த பிளவுசஸ் நிறையவே இருக்கும். அது உங்களுக்கு அழகா வந்து ஒரு ஃப்ளோரல்ல டபுள் சைட் பஃப் ஸ்லீவ்ல வச்சிருக்காங்க. செம சூப்பரா யூனிக்கா இருக்குங்க. இது தமிழ்நாடு ஸ்டைல் பிளவுஸ் போடுங்க, தமிழ்நாடு ஸ்டைல் பிளவுஸ் போடுங்கன்னு நம்ம மகாதேவி பொறுத்த வரைக்கும் எல்லா பிளவுஸும் அதே மாதிரி தான் இருக்கும். இது ஒரு டிஷ்யூ பிளவுஸ் இன்க்ளூடிங் லைனிங்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு 600 சம்திங். அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கு. அதுல கலர்ஸ் பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல சைசஸ் வேணும் அப்படின்னாலும் சைசஸும் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, எல்லா டைப் ஆஃப் பட்டு சாரீஸ்மே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். பிளைன் டிஷ்யூ சாரீஸ் கூட ரொம்ப அழகா இருக்கும். இப்ப கிரீன் அப்படியே எடுத்துட்டா இந்த கிரீன் கலர்லயே வந்து பாருங்க, ஒரு dual colour, light colour, dark colour அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இப்ப சில்வர் கலர் அப்படின்னா அதுல பாருங்க இவ்வளோ பேட்டர்ன் இருக்கு. கோல்டன் கலர் அப்படின்னா அதுலயும் இருக்கு. பிளாக் கலர் அப்படின்னா அதுலயும் இருக்கு. சில்வர் கலர்ல வேணும் அப்படின்னா இருக்கு. இந்த பிளவுஸ் மெயினா வந்து ஜோதிகா சாரி ஜோதிகா சாரின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சாரிக்கு இந்த பிளவுஸ் ரொம்ப ஆப்டா இருக்கும்னு நினைக்கிறேன். மெயினா அந்த சாரிக்கு சூப்பரா ஒரு பிளவுஸ் போடுங்கன்னு சொன்னீங்க இல்லையா, இந்த பிளவுஸ் செம்மையா இருக்குங்க. பிரைஸ் வந்து ஐயோ நம்பவே முடியல, 385 rupees only. அதுவும் லைனிங்கு செம்மையா இருக்கு, ஃபேப்ரிக்கு வெறும் 385. சில பிளவுசஸ்க்கெல்லாம் நான் ரேட் சொல்லலை அப்படின்னா அப்போ அது ஒரு வேளை காஸ்ட்லியா இருக்குமாலாம் நினைக்காதீங்க. நான் வீடியோ டியூரேஷன் ரொம்ப பெருசா போயிடும் அப்படின்றதுனால தான் சில பிளவுஸ்க்கு நான் ரேட் சொல்லியிருக்க மாட்டேன். எல்லாமே அஃபோர்டபுள். இது நான் எதர்ச்சியாக தான் பார்த்தேன், நான் சும்மாலாம் சொல்லலை. டேக்லேயே உங்களுக்கு ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 385 rupees மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக்கெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. இல்லை நிறைய பேட்டர்ன் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, ஒரு பிளைன் டிஷ்யூ சாரீஸ்க்கெல்லாம் நீங்கள் நல்லா ஒரு கான்ட்ராஸ்டாக வியர் பண்ணலாங்க. செம்ம குவாலிட்டி உங்களுக்கு, நல்ல நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் 345 rupees only, 345 ரூபா. சான்ஸே இல்லை. எல்லா டைப் ஆஃப் பட்டு சாரீஸ்க்குமே அழகாக இருக்கும். சைஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையாவே இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸ் தான். இதில் வந்து half hand, full hand, 3/4 எல்லாமே உங்களுக்கு இருக்குது. பட்டு சாரீஸ்க்கு உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா நிறையா இருக்குங்க. ஏன்னா மெயின் என்னன்னா நம்ம மேட்சிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருப்போம், எதுவுமே பத்தாமல் போயிருக்கும், இல்லை லூஸாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் எல்லாம் நல்லா இருக்கும். ஒரு 400 சம்திங்குள்ள சூப்பர் ப்ளவுஸ். செமையான பிளவுசஸ்ங்க. இது எல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸ் பிளவுஸ். ஒரு டிசைனர் சாரீஸ்க்கெல்லாம் நீங்க போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த பிளவுசஸ் எல்லாம் அழகா இருக்கும். ஒரு பேட்டர்ன்ல எவ்வளோ டைப் ஆஃப் கலர் வெரைட்டிஸ் பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, இது செமையா இருக்கு. இது என்ன பிளவுஸ்?
ஃபெதர் ப்ளவுஸுங்க.
Feather blouse. வா, ஓ அந்த மயிலோட இறகு இருக்கிறதுனால ஃபெதரா?
Feather design.
ஓகே, ஃபெதர் பிளவுஸ் செம்மையா இருக்கு. ரியல் மிரரா இது? இல்ல, ஸ்டிக்கர் மிரர். சூப்பர் பிளவுஸ், செம்ம குவாலிட்டியில இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் நல்லா அழகா வந்து சாரீஸ்க்கு மேட்ச் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங் பாருங்க, நான் உள்ள உங்களுக்கு ஃபினிஷிங் காமிக்கிறேன். செம்ம குவாலிட்டிங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு cotton lining, extra stitches and overlock கூட இருக்கு. இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்கு. நான் சும்மா 1-2 கலர்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. ரெடிமேட் பிளவுஸே எடுத்துட்டா கண்டிப்பா நம்ம மகாதேவியில அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. Special offer, women's day offers போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. மார்ச் எண்டு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்கு. 10 to 50% offer போயிட்டு இருக்கு. மேக்ஸிமம் நீங்க எந்த பிளவுஸ் எடுத்தாலும் 10% வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆஃபர் இருக்கு இந்த மார்ச் எண்டு வரைக்கும். டைரக்ட் விசிட் பண்றவங்களுக்கும் சரி, ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கும் சரி, ஆல்ரெடி நான் ரேட் சொல்லியிருக்கேன், எல்லாமே ஆஃபர் பிரைஸ் தான். அதுல இருந்தும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye bye.